Welcome to Women's Dream World. அளவு சுடிதார் இல்லாமல் எப்படி டைரக்டாக பாடி மெஷர்மெண்ட் வச்சு எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கான பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறதுன்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவாக பார்க்க போகிறோம். இதே மாதிரி அளவு பிளவுஸ் இல்லாமல் டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட்ல பிளவுஸ் எப்படி அளவெடுக்கிறதுன்றதுல ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். அதை இன்னும் பார்க்காதவங்க இல்லை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு give away video, so special video. Giveaway எப்படி இருக்குன்றதை நான் ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேன், அந்த லிங்க்கும் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்ன கிவ் அவே கிஃப்ட்னு பார்த்துக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து கிவ் அவே வீடியோ. உங்களோட டவுட்ஸ் ஆகட்டும் இல்லை நம்ம சேனலை பற்றி எதுனாலும் ஓகே தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சுடிதார் மெஷர்மெண்ட் எடுக்கிறவங்கள இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரைட்டாக நிற்க வச்சுக்கோங்க. பெண்ட் பண்ணி நிற்க வைக்காம நல்லா ஸ்ட்ரைட்டாக நிற்க வச்சுக்கோங்க. அப்போ தான் அளவு எடுக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் சுடிதாரோட ஹைட் எடுப்போம். ஹைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஜாயிண்ட்ல இருந்து டேப் வந்து இப்படி சைடில் போகக்கூடாது, இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி வந்து கீழே வந்து எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்தளவு மெஷர் பண்ணணும். பாருங்க, எந்த அளவு அவங்களுக்கு வேணுன்றத அவங்கள வந்து நேராக நிற்க சொல்லிட்டு எடுக்கணும். அவங்க அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து குனியக்கூடாது, குனிஞ்சா அளவு வந்து மாறுபடும். ஸோ ஹைட்டை ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி வச்சு ஹைட் வந்து மெஷர் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, ரெண்டு ஃபிங்கர் உள்ளே இருக்க மாதிரி வச்சு அளவெடுங்க. நம்ம வந்து இதுக்கு வந்து is allowances எடுப்போம். ஸோ அதனால இதுக்கு வந்து கொஞ்சம் லூஸ்னஸ், ஏன்னா இது வந்து லூஸ் கார்மெண்ட், டைட் கார்மெண்ட் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம் ஹோல் அளவு எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். ஆம் ஹோல் அளவுமே ரெண்டு ஃபிங்கர் வச்சு எடுக்கிற மாதிரி எடுங்க. ஏன்னா இது வந்து நம்ம வந்து லூஸ் கார்மெண்ட், டைட் கார்மெண்ட் கிடையாது. பிளவுஸ் போடுற அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து ரொம்ப ஃபிட்டிங்காக போட மாட்டோம். ஸோ அதனால கொஞ்சம் இதுக்கு லூஸாகவே எடுங்க. அடுத்து ஃப்ரண்ட் நெக் ஹைட்டு எந்த அளவு வருதோ அதை பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து சீம் அலவன்சஸ் ஆட் பண்ணணும்னு தேவையில்லைங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கும் நம்ம நெக் அடிச்சு திருப்புறப்ப அந்த அரைஞ்சும் இந்த அரைஞ்சும் ஈக்குவல் ஆயிரும். இப்போ வந்து வெயிஸ்ட் எங்கே வருதுன்னு பார்க்குறோம். அதாவது செஸ்ட்டுக்கு கீழே இடுப்பு வளைவு எந்த இடத்துல வருதுன்றதை பார்க்குறோம். ஷோல்டர்ல இருந்து இடுப்பு வளைவு எந்த அளவு ஹைட் வருதுன்றத வெயிஸ்ட் ஹைட்டுன்னு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து அதோட சர்க்கம்ஃபரன்ஸ் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. இதுதான் வெயிஸ்ட் மெஷர்மெண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹிப் மெஷர்மெண்ட். ஹிப்புக்கு வந்து கரெக்டாக நம்மளோட ஒரு சிலருக்கு வந்து வயிறு இருக்கும் இல்லையா, தொப்பை இருக்கவங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி டாப் தைக்கணும், இல்லைன்னா ட்ரெஸ் வந்து ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கிட்ட தொப்பை கிட்ட எந்த அளவு வருதுன்றத, ஹைட் வந்து எந்த அளவு வருது, ஷோல்டர்ல இருந்து ஹிப் ஹைட் எவ்வளோ வருதுன்றதை மெஷர் பண்ணிட்டு அதை சுற்றி இருக்க சர்க்கம்ஃபரன்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ இது வந்து ஹிப் மெஷர்மெண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஷோல்டர் மெஷர்மெண்ட். ரெண்டு போனுக்கு நடுவில் இருக்கிறது தான் ஷோல்டர் மெஷர்மெண்ட். இதை வச்சு எப்படி கால்குலேஷன் பண்றதுன்ற வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் கொடுக்குறேன், தேவைன்னா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எப்படி கட் பண்றதுன்னு போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைட், பேக் ஹைட் வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்ல இருந்து எவ்வளோ ஹைட் வேணுன்றதை மெஷர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவோட ஹைட்டு, இது வந்து ரொம்ப ஷார்ட் ஸ்லீவ்ன்றதுனால இந்த அளவு இருக்கு. இந்த அளவு ஹைட்ல எவ்வளோ சர்க்கம்ஃபரன்ஸ் இருக்குன்றதையுமே அதுதான் ஸ்லீவ் லோ லூஸ். இந்த மாதிரி ரெண்டு ஃபிங்கர் உள்ள வச்சு ஆட் பண்ணிக்கோங்க, சாரி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3/4 ஹேண்ட் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அளவு 3/4 ஹேண்ட் போடுறோம்னா எப்படி எடுக்கணுன்றதை பார்க்கலாம். இது நிறைய பேருக்கு ரொம்ப டவுட் இருக்குங்க. ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, ஸோ ஸ்லீவ் ஜாயிண்ட்ல இருந்து எந்த அளவு வேணுமோ அந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. சாரி மெஷர் பண்ணிட்டு அதுக்கு சுத்தி இருக்க சர்க்கம்ஃபரன்ஸ் அளவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு ஃபிங்கர் உள்ள வச்சு எந்த அளவு 3/4 வரணுன்றதை மார்க் பண்ணிக்கோங்க, மெஷர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயங்க, ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் எப்படி பண்றதுன்னு பாருங்க. இப்படி டைரக்டா ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் எடுக்காதீங்க. இப்படி எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா கை மடக்கிறப்ப ஏறிக்கும். ஸோ எப்படி பண்ணணும்னா இந்த மாதிரி மடக்கி கையை மடக்கிட்டு இப்படி மெஷர் பண்றப்ப உங்களுக்கு வந்து ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் வந்து கரெக்டா கிடைக்கும். இது வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டிப்பு. நம்ம சும்மா டைரக்டா மட்டும் கையை நீட்டா வச்சுட்டு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஃபோல்டிங் வரப்போ வந்து ஏறிக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பேண்ட் மெஷர்மெண்ட் எப்படின்னு பார்க்கலாம். பேண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா எந்த இடத்துல பேண்ட் இடுப்புல கட்டுவாங்கன்றத கரெக்டா உங்ககிட்ட கேட்டுக்கோங்க. அந்த அளவுல இருந்து எப்படி எடுக்கணும்ன்றத காமிக்கிறேன் பாருங்க. கொஞ்சம் இந்த மாதிரி கொலுசு போடுற இடம் இருக்கு இல்லையா, கொலுசு கீழே வரும் இல்லையா, அந்த அளவு வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம் பேண்டோட ஹைட்டு. அவங்க வந்து நேரா நிக்க சொல்லிட்டு எடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா லோ லூஸ் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நீ ஆங்கிள் லூஸ் சொல்லுவாங்க இல்லையா, கீழே எந்த அளவுல நமக்கு லூஸ் வேணும். நான் இப்ப எடுக்கிற அளவு நார்மல் பேண்ட்டுக்கான அளவு. நம்ம இன்னைக்கு கேதரிங் பேண்ட்டும் நார்மல் பேண்ட்டுக்கான அளவு எப்படி எடுக்கிறதுன்னு நான் சொல்றேன். பட்டியாலாவுக்கு அது மெத்தட் கொஞ்சம் வேற மாதிரி வரும். ஸோ இந்த பேண்ட்டை வச்சு நம்ம கன்வெர்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
இப்போ ஆங்கிள் லூஸ் தான், அதாவது கேதரிங் பேண்ட்டுக்கு ஆங்கிள் லூஸ் எப்படி எடுக்கிறதுன்றது தான் இப்போ காமிக்கிறேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கிள்ல இருந்து நீ ஹைட் எவ்வளோ வருதுன்றதுக்கு தான் இப்போ பார்க்குறோம். அதாவது கீழ இருந்து மொட்டி இருக்கு இல்லையா, மொட்டி எந்த அளவு ஹைட் வருதுன்றத மெஷர் பண்ணிக்கிறோம். மொட்டி ஹைட்ல இருந்து அதோட சர்க்கம்ஃபரன்ஸ் பார்க்குறோம். மொட்டியோட எவ்வளவு சுற்றளவு இருக்குன்றது இது வந்து கேதரிங் பேண்ட்ல வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சீட் மெஷர்மெண்ட். ஹிப்புக்கும் கொஞ்சம் கீழே இருக்கிறது தான் வந்து சீட் மெஷர்மெண்ட். அதாவது நம்ம பேண்ட் வந்து பெல்ட் வருது இல்லையா, ஸோ அதுக்கு எப்படி எடுக்கணுன்றது தான் பார்க்குறோம். ரெண்டு ஃபிங்கர் உள்ள வச்சு எடுங்க. அதே மாதிரி ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்றேங்க. அவங்களோட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க வந்து அளவு வச்சு எடுக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி நமக்கு வந்து டேப் வந்து ஃபோல்ட் ஆயிருக்கா அப்படின்றது தெரியாது. மெஷர்மெண்ட் வந்து மாறுறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்கு. யாரையாவது ஒருத்தவங்களை எடுக்க சொல்லி நீங்க எடுங்க. நீங்களாவே ஓன் மெஷர்மெண்ட் எடுக்காதீங்க. ட்விஸ்டா இருக்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. அதே மாதிரி அளவு எடுக்கிறப்ப வந்து ஸ்ட்ரைட்டா நிக்க வச்சு எடுக்கணும். இந்த மாதிரி குனிஞ்சிங்கன்னா அளவுகள் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப இருக்கு. ஸோ வந்து நேரா நிக்க வச்சு எடுங்க. அதே மாதிரி இன்ச் டேப்பை வந்து இப்படி பிடிச்சிட்டு ட்விஸ்டா இல்லாம பாத்துக்கோங்க. அடுத்து ரெண்டு ஃபிங்கர் வந்து உள்ள இருக்க மாதிரி பார்த்து எடுங்க. இது வந்து கொஞ்சம் லூஸ்னஸ்க்காக தான் இந்த ரெண்டு ஃபிங்கர் உள்ள இருக்குது. இதே மாதிரி நம்மளோட சேனல்ல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட டவுட்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.